Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், நாற்பத்தாறு கோடி பெண் வாக்காளர்கள் இந்தியா முழுக்க இருக்கிறாங்க. இந்த பத்தாண்டு ஆட்சி காலத்துல மோடி அரசினுடைய பல்வேறு தோல்விகள், அடக்குமுறையினால நேரடியாக பாதிக்கப்பட்டவங்கள்ல முதன்மையானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். அந்த பெண்களுக்கு ஆதரவாக ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு பேசக்கூடிய பல்வேறு பேச்சுகள், பிரச்சாரத்துல பேசுறதா இருக்கட்டும், பிரஸ் மீட்ல பேசக்கூடிய பேச்சுகளா இருக்கட்டும், இன்னைக்கு இந்தியா முழுக்க பெண்கள் மத்தியில மிகப்பெரிய கவனத்தை பெறுது. மோடியை நம்பி ஏமாந்துட்டோம், ஆனா ராகுல் வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நட்சத்திரமா திகழ்றாரு அப்படின்னு பெண்கள் மத்தியில ஒரு ஆதரவு ராகுல் காந்திக்கு பெருகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்ட அவர் ராகுல் காந்தி சில சொல்லக்கூடிய கொண்டு வந்திருக்கக்கூடிய சில திட்டங்களை அவங்களே ஓப்பனா சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு மாற்றத்தை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
இந்த மாற்றத்தை நான் வரவேற்கிறேன் தோழர். அ இப்போ நிறைய சோசியல் ஆக்டிவிஸ்ட், விமன் ஆக்டிவிஸ்ட் இவங்க எல்லாமே ராகுல் காந்தி பக்கம் வந்து திரும்பி இருக்காங்க. அவருடைய இந்த செயல்களை, அவருடைய திட்டங்களை வந்து சிலாகித்து பேசுறாங்க, கட்டுரைகள் எழுதுறாங்க. அவங்க போற இடங்கள்லயும் மேடை பேச்சுகளையும் வந்து இதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி குறிப்பிட்டு அவங்க என்ன விஷயம் பார்க்க பேசுறாங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் அந்த தேர்தல் வாக்குறுதியில சொன்ன மகாலட்சுமி திட்டம், அதுல பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்போம் ஒரு ஆண்டிற்கு அப்படின்னு சொல்றாரு. இது ஏதோ பார்க்க இது எதுக்குங்க பெண்களுக்கு எதுங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அது தான் தோன்றித்தனமா சில பேர் நினைக்கிறாங்க, பேசுறாங்க. அது அவங்களுடைய அறியாமை. ஆனா அதற்கான விளக்கம் வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. ஏன்னா ராகுல் காந்தி சொல்றாரு, பெண்களை வந்து நம்ம அவங்க we take them, we took them for granted. அவங்கள வந்து நம்ம ஈஸியா எடுத்துக்கிட்டோம், அவங்கள வந்து எங்கேயுமே நம்ம வேல்யூ பண்ணவே இல்லை. அவங்க செய்யற வேலைகளை வந்து, ஓ ஒரு பெண் என்பவள் அவங்க வந்து குழந்தைய வந்து பாத்துக்கணும், வீட்டுக்கு வந்து சமைச்சு போடணும், பாத்திரம் கழுவணும்னு சொல்றோம். ஆனா அதற்கு அந்த அந்த லேபர் வந்து இன்னொரு நீங்க இன்னொரு ஆளை வந்து நீங்க உங்க வீட்டுல வைக்கும் போது அவங்களுக்கு நீங்க பே பண்ணாம விட்டுருவீங்களா? சோ ரெண்டு ரெண்டு விஷயம் சொல்றாரு. Either we pay them, we we under pay them, under paid. இன்னொன்னு we don't pay them, we don't pay them.
ம்.
ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒண்ணு கொடுத்தா ரொம்ப குறைவா கொடுக்குறோம், இல்ல கொடுக்கறதே இல்ல பெண்களுக்கு. அந்த விஷயத்தை அவர் சுட்டி காட்டுறாரு. சோ இது நடக்காமல் இருக்க அவங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்ச ஒரு ஒரு நியாயம் செய்யணுங்கிறதுக்காகத்தான் அந்த பெண்களுக்கு, குறிப்பா ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு கொடுப்பதாக வந்து ஒரு ப்ராமிஸ் வந்து கொடுத்திருக்காரு தோழர்.
ம்.
அண்ட் ஆல்சோ இதை ஜிடிபி வைஸ் கால்குலேட் பண்ணி பா-, பா-, பார்த்தாலுமே வந்து சில விஷயங்கள் புரியும். அவங்க செய்யற வேலை, அதாவது ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ், ஆபீஸ்க்கு போய் ஒர்க் பண்ற பெண்ணாக எடுத்துக்கோங்க. அவங்க வந்து எயிட் ஹவர்ஸ் ஆல்ரெடி ஆபீஸ்ல போய் ஒர்க் பண்றாங்க. எயிட்டுங்கிறது சும்மா நைன் டு டென் ஹவர்ஸ் ஆகும் ரெடி ஆகி போயிட்டு வர்றதுக்கு, டென் ஹவர்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அகைன் வீட்டுக்கு வந்த பின்னாடி அவங்க அதோடு நி-, நிற்பதில்லை. வீட்டுக்கு வந்து கணவனுக்கோ குழந்தைகளுக்கோ மாமனார் மாமியாருக்கோ இல்ல குடும்பத்தை சார்ந்த யாருக்கோ அவங்க சமைக்கணும், அவங்களுக்கும் சேர்த்து சமைக்கணும்.
ம்.
அந்த பாத்திரங்களை வந்து அவங்க வந்து கழுவி வைக்கணும், வீடை வந்து ஒழுங்கு பண்ணணும். இது போன்ற டொமஸ்டிக் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கு அவங்களுக்கு. ஸோ கொடுக்கப்பட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல அவங்க அவங்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த குடும்பத்திற்குமே சேர்த்து அவங்களோட மொத்த நேரத்தையும் வந்து செலவிடுறாங்க. அவங்க தூங்குறது கூட கொஞ்ச நேரம் தான். So eight into eight into eight Ambedkar வந்து ஒரு ஃபார்முலா கொடுத்துட்டு போயிருந்தாரு.
ம்.
எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர தூக்கம், எட்டு மணி நேர கேளிக்கை. ஆனா ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபார்முலால இல்ல.
ம்.
அதே மாறாக நீங்க ஒரு ஆணை வந்து எடுத்துக்கோங்க. அவங்க வந்து கரெக்டா ஆபீஸ் போவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே அவங்க வந்த உடனே ஒரு அவங்களுக்கு ஒரு காஃபி கொடுக்கணும், ஒரு டீ கொடுக்கணும். அதை பார்த்துட்டு அவங்க அப்படியே போன் எடுத்துப்பாங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு தேதியை சொல்றேன். போன் எடுத்துப்பாங்க, உலக விஷயங்கள் எல்லாம் பார்ப்பாங்க, ரீல்ஸ் பார்ப்பாங்க, யூடியூப் பார்ப்பாங்க, ஃபேஸ்புக், ட்விட்டர் இப்படி எல்லா இதுல போயிருப்பாங்க. அவங்களுக்கு டின்னர் உக்காந்த இடத்துல டின்னர் வந்து அந்த பெண் ஆனவங்க, அந்த குடும்ப தலைவியானவங்க வந்து எடுத்து வந்து கொடுப்பாங்க. அப்புறம் அந்த டின்னர் எனக்கு தெரிஞ்சு நம்ம பிளேட்ஸை கூட நம்ம கழுவி வைக்கிறது கிடையாது. அதுவும் வந்து one of the unpaid labour தான். இது எல் எதுக்குமே வந்து அவங்களுக்கு நம்ம பே பண்றது கிடையாது. இந்த விஷயத்தை ராகுல் காந்தி அவர்கள் அழகா சுட்டி காட்டியிருக்காரு. எந்த அளவுக்கு அவர் இறங்கி பேசியிருக்காருன்னா, முப்பத்தி ஒன்பது சதவீதம் ஜிடிபி வந்து பெண்கள் இந்த டொமஸ்டிக் வேலை செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்குது. அதுக்கு நம்ம பே பண்றது கிடையாது.
ம்.
ஸோ நேஷன் பில்டிங்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன? வீடு. ஒரு வீடிலிருந்து தான் ஒரு நேஷன் வந்து தொடங்குது, ஒரு தேசம்.
கண்டிப்பா.
தேச நலன் என்பது ஒரு வீட்டிலிருந்து தான் தொடங்குது. ஒரு கணவன், மனைவி, ஒரு குடும்பம். அந்த குடும்பம் வந்து எல்லாமே கரெக்டா இருந்தாதான் ஒரு தேசமும் கரெக்டா இருக்கும். சோ அந்த குடும்பத்துல அந்த பெண்ணுக்கு அந்த நியாயம் நம்ம செய்தோமா, அவர்களுக்கான ஊதியத்தை நாம் கொடுத்தோமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி. இல்ல, இது வரைக்கும் கொடுக்கல, இப்ப நான் கொடுக்கிறேன் அப்படின்னு ராகுல் காந்தி வந்திருப்பதை தான் எல்லாம் ரொம்ப சிலாகிச்சு அவருடைய அருமை பெருமைகளை, அவர் எந்த அளவுக்கு ஒரு விஷனரி அப்ரோச்சோட, ஒரு தாட் ப்ராசஸோட இந்த எலெக்ஷனை குறிப்பா பெண்கள் நலன் என்ற அந்த ஒற்றை புள்ளியில அவர் வந்து வந்திருக்காரு. அவர் இளைஞர்களுக்காகவும் பேசுறாரு, அது நம்ம இல்லைன்னு சொல்லல.
ம், ம்.
ரெண்டு விஷயம் அவர் அதிகம் பேசுறாரு. ஒண்ணு விமன் எம்பவர்மெண்ட், அது குறிப்பிட்ட அடித்தட்டு மக்கள், ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்களுடைய எம்பவர்மெண்ட் பத்தி பேசுறாரு.
ம்.
இன்னொன்னு வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு. இது ரெண்டும் பேசுவதால் தான் அவருக்கு அதிக கவனம் பெண்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் வந்து கிடைக்குது. ஆல்சோ இந்த இப்போ so called women activist, social activist இவங்க எல்லாருமே ராகுலின் பக்கம் திரும்பி அவரை பத்தி தினமும் பேசும்போது அது அங்க எதிரணியினருக்கு வந்து ஒரு பயத்தை வந்து உருவாக்குது.
ம்.
அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா அவரை வந்து கைது செய்ய ட்ரை பண்ணாங்க, அவரை எம்பிஆர் டிஸ்குவாலிஃபை பண்ண ட்ரை பண்ணாங்க, அவரை பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனா இன்றைய நிலவரம் பப்பு, ஆக்சுவல் பப்பு யாருன்னு பாத்தீங்கன்னா மோடி தான். என்ன பேசுறதுன்னு தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்காரு.
ம்.
ராகுல் காந்தி அவரை வந்து அவருடைய ஒரு தாட் ப்ராசஸ் நிச்சயமாக இந்த ரெண்டு சாராரிடம் போய் சேர்ந்து அது ஓட்டாக மாறும் என்ற அந்த அச்சம் தான் எதிரணியினர் இப்படி பேச வைக்குது. இது நாடறிஞ்ச ஒரு உண்மை தோழர்.
கண்டிப்பா தோழர். அந்த நரிசக்தி, நான் தான் பெண்களை பாதுகாக்க வந்த காவலன் அப்படின்னு மேடையில உருட்டினார் தான் உருட்டினவர் தான் மோடி. ஆஹ் ஏன்னா ரெண்டாயிரத்தி சொல்லுங்க தோழர்.
அவர்கிட்ட இருந்து தான் இந்த நாட்டு பெண்கள காப்பாத்தணும் ஃபர்ஸ்ட்.
<laughs> அததான் கேட்க வரேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு அந்த காலகட்டத்துல டெல்லியில நடந்த ஒரு துயர சம்பவம்.
ம்.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த பாஜக கட்சி செய்த அரசியல், அதுல வந்து இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள், இளைஞர்கள் எல்லாம் ஒரு பெரிய இதா பார்த்தது மோடியை வந்து நம்மளை காப்பாத்திடுவாரு, நம்மளை டெவலப் பண்ணிடுவாரு அப்படின்னு பார்த்துதான் வந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த பத்து வருஷத்துல படாத பாடுபட்டது பெண்கள் தான். ஆஹ் மணிப்பூர் விவகாரமா இருக்கட்டும், பிரிஜ்பூஷன் சிங் அந்த விவகாரமா இருக்கட்டும், காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல பாஜக டபுள் இன்ஜின் சர்க்கார்ல நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றங்களா இருக்கட்டும், இப்ப லேட்டஸ்டா பெங்களூர்ல கர்நாடகாவில் நடந்த ரேவண்ணா அந்த மூவாயிரம் வீடியோ அந்த ஸ்கேண்டலா இருக்கட்டும், இது எல்லாமே தொடர்ந்து பாத்தீங்கன்னா பாஜக கட்சி, மோடி எல்லாருமே இந்த பெண்களுக்கு குற்றம் விளைவிக்கக்கூடிய நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. இந்த அடிப்படையில இவர் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருவாருன்ற கேள்வி இயல்பாகவே இன்னைக்கு வருது. இத இ- இத வச்சுதான் ராகுல் காந்தி அவர்களோட ஒப்பிட்டு பாக்குறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல. இப்ப நீங்க சொன்னது கரெக்ட் தானே. இப்போ இவ்ளோ விஷயங்கள் இந்த பத்து வருஷத்துல என்ன நடந்தது? ஏதாவது ஒரு ஆக்ட் இவங்க பெண்களுக்கு சாதகமாக பெண்களுடைய ப பாதுகாப்பை உறுதி செய்யும் ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்களான்னு கேள்விக்குறி தான். இப்போ காங்கிரஸ் வந்து இவங்க குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
என்ன? அ அந்த நிர்பயா சம்பவத்த வந்து பாத்துங்க பாருங்க, டெல்லியில பாதுகாப்பு இல்ல. காங்கிரஸ் ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஒரு பெண் தனியா வீட்டுக்கு போக முடியுதா? பாதுகாப்பா வீட்டுக்கு போயிட்டு வீடு திரும்ப முடியுமா? இப்படி எல்லாம் பேசினாங்க. சரி, ஒரு நிர்பயா சம்பவத்திற்கு காங்கிரஸ் என்ன செஞ்சாங்க? நீங்க மனசாட்சி தொட்டு பேசுங்க தோழர். காங்கிரஸ் அன்னைக்கு எப்ப ரியாக்ட் அ இந்த இந்த புரொட்டஸ்ட் எல்லாம் அவங்க ரியாக்ட் பண்ணாங்களா இல்லையா?
ம்.
அவங்க உடனே தவறு தான்.
அண்ணாங்க.
இதுக்கு நாங்க வந்து கண்டிப்பா இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறோம். இனிமேல் நடக்காம பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு நிர்பயா ஆக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்தாங்க. போக்சோ ஆக்ட் இது எல்லாமே வந்து அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த அதற்கு அடுத்து எங்கேயுமே இது போல சம்பவம் நடக்கலையா? ஹத்ராஸ்ல நீங்க என்ன என்ன பண்ண என்ன நடந்தீங்க? அது ஒரு கேங் ரேப் தானே? இப்போ நிர்பயா ஆக்ட்லயாவது அந்த பெண்ணை வந்து அவங்க வந்து கூட்டு வன்புணர்வு செஞ்சு எஸ்கேப் ஆயிடுறானுங்க.
ம்.
எல்லாம் ஓடி போயிடுறானுங்க. அப்புறம் அந்த பெண் உயிரோட தான் கிடைக்கிறா. அந்த பெண்ண கொண்டு போய் ட்ரீட்மென்ட்ல வந்து அ காப்பாத்த முடியாம தான் ஃபெயிலியர் ஆகி இறந்து போறாங்க. ஆனா அந்த ஹத்ரஸ் சம்பவத்துல என்ன நடந்துச்சு?
இல்ல அந்த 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 நிர்பயா சம்பவத்திலயுமே அந்த பெண்ணினுடைய சகோதரரை படிக்க வச்சு பைலட் ஆக்குனது தனிப்பட்ட முறையில ராகுல் காந்தி உதவி செஞ்சிருக்கிறார்.
அவங்களே வந்து
அதை பல வருஷம் கழிச்சு வெளியில சொன்னாங்க.
ஆம். தோழர் தோழர் என்னைக்கு என்னைக்குமே அவங்க அதெல்லாம் சொல்லிட்டது கிடையாது தோழர். இப்போ ராகுல் காந்தி நினைச்சா, என் தாத்தா ஐ மீன் என்னுடைய பாட்டிய வந்து கொன்னுட்டாங்க. இந்த நாட்டுக்காக நாங்க இழந்துட்டோம். என் அப்பாவ வந்து நாங்க இறந்துட்டாரு. இந்த நாட்டுக்காக நான் எங்க அப்பாவ இழந்திருக்கோம். இப்படின்னு சொல்லி ஒரு நாளும் அவங்க சிம்பத்தி வச்சு கெயின் பண்ணி அவங்க பாலிடிக்ஸ் வந்ததே கிடையாது. சோனியா காந்தியும் அவர்களும் சரி, என் தாலிய நான் இந்த நாட்டுக்காக இழந்தேன். என் மாமியார வந்து கொன்னுட்டாங்க. இப்படிலாம் அவங்க ஒரு நாளும் சிம்பத்தி அ கிரை பண்ணதே கிடையாது. அதே போல அவங்க பல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க இந்த நாட்டுக்காக. அத அவங்க என்னைக்குமே சொன்னது கிடையாது. ஏன்னா அது அவங்க கடமை, அவங்க செய்றாங்க. இன்னைக்கு என்ன கள எதார்த்தமோ அத தான் அவங்க பேசுறாங்க. ஆனா இவங்க இது இந்த பக்கம் நீங்க எடுத்துக்கோங்க. நான் ஏழை தாயின் மகன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாரு.
ம்.
சொந்த அம்மாவ பார்க்கும்போது கேமராவோட போய் கால கழுவுறது. என்னைக்காவது என்னைக்காவது எ ஏதாவது ஒரு அரசியல் தலைவர் இப்படி செஞ்சிருக்காங்களா? யாருக்குமே அம்மா இல்லையா? அப்பா இல்லையா? சொல்லுங்க. எல்லாருக்கும் அப்பா, அம்மா இருப்பாங்க.
ம்.
குடும்பம் இருக்கும். ஆனா அதை எப்படி வந்து ஒரு பேசு பொருளா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு சீப் பாலிடிக்ஸ் மட்டும் தான் இவங்க பண்ண முடியும். சோ நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து நிச்சயம் இந்த விஷயம்லாம் பேசுறது தான் வந்து அவங்களுக்கு ஒரு இரிட்டேட்டிங்கா இருக்கு. பெண்கள் பாதுகாப்புல பிஜேபி ஒண்ணுமே செய்யல இந்த பத்து வருஷத்துல. மாறாக அந்த பாதிப்பை எவன்லாம் ஏற்படுத்தினானோ அவனுக்கு சாதகமாகவோ ஆ- ஆதரவாகவோ தான் இருந்தாங்க. இந்த அத்ரஸ் சம்பவத்திலேயே அந்த தாகூர் இன மக்கள் வந்து ஒரு ஊர் பஞ்சாயத்து போட்டு எங்களுக்கு ஊருக்குள்ள நீங்க வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே அது எப்படி நாங்க போக முடியும், ஊர் பஞ்சாயத்துக்குள்ள நான் மீறி நாங்க போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் போலீஸ் ஃபோர்ஸ் அனுப்பாமல் அதுக்கப்புறம் லெட்டர் மூலமா அவங்க கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அந்த பண்ணவங்களை வந்து சரண்டர் ஆக சொன்னாங்க.
ம்.
ஆனா ஆனா நீங்க பாருங்க, காங்கிரஸோட அப்ரோச் எப்படி இருந்தது? அவங்க உடனடியாக அவங்கள கைது பண்ணாங்க. அந்த நிர்பயா சம்பவத்துல வந்து தவறு செய்தவர்களை கைது செஞ்சு ஒருத்தர வந்து அ ஒருத்தர் வந்து இறந்தே போய் எல்லாருக்குமே தூக்கு தண்டனை குடுத்துட்டாங்க தோழர்.
ம்.
அது வந்து இன்னுமே தூக்குல போடல.
ஆமா.
ஒருத்தர் வந்து இறந்துட்டார். ஜெயிலுக்குள்ளேயே வந்து ஒருத்தர் இறந்துட்டாரு. அதற்கான ச சட்ட இது எல்லாமே கொண்டு வந்தாங்க. வரைவுகள் எல்லாமே கொண்டு வந்தாங்க. நிர்பயா ஆக்ட், போக்சோ இது எல்லாமே கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்படி நீங்க பெண்கள் பாதுகாப்புக்காக எதனா சிறப்பு சட்டம் ஏதாவது கொண்டு வந்தீங்களா? அதுதான் நம்மளோட கேள்வி. ஒண்ணும் இல்ல. சரி, உன் கட்சி எம்பியே ஒருத்தர் தவறு செய்யறான்னும் போது, அது உனக்கு தெரிய வரும்போது, ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட நீங்க வந்து உடனே அவன் எம்பி பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்த விசாரணையை நீ வந்து எதிர்கொண்டுட்டு வா. அதுக்கப்புறம் நீ உன் மேல குற்றம் இல்லைன்னா அடுத்த எலெக்ஷன்ல உனக்கு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி நீங்க இந்த நீக்க வேண்டியது தானே பிரிஜ்பூஷன் சிங்க. ஆனா நீங்க அவரை இது வரைக்கும் கண்டிக்கல.
ம்.
மாறாக அந்த பார்லிமெண்ட் இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்க முர்முவை கூப்பிடல, அவரு கூப்பிட்டுருக்கீங்க.
ம்.
பிரிஜ்பூஷன் சிங் வராரு. அப்போ இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க, இவங்க பேசுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேர்மாறாக இவங்களோட செயலுக்கும் இவங்களோட பேச்சுக்கும் நேர்மாறா இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் வந்து காங்கிரஸை பத்தியோ ராகுல் காந்தியை பத்தியோ ராகுல் காந்தி காங்கிரஸோட கொள்கைகளை பத்தி பேசுவதற்கு வந்து எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. எந்த ஒரு தார்மீக அருகதையும் இல்லாத ஒரு நபர்கள் இவங்க.
கண்டிப்பா தோழர். இப்போ வந்து ஏழு கட்ட தேர்தல், கடைசி ஏழாம் கட்ட தேர்தல்ல தான் பாத்தீங்கன்னா மோடியினுடைய தொகுதியான வாரணாசியில தேர்தல் நடக்க இருக்கு. இந்தியாவுல இருக்கக்கூடிய முன்னணி செலிபிரிட்டிகள்னு சொல்லக்கூடிய ஷாருக் கான், அமீர் கானு, அமிதாப் பச்சன், தமிழ்நாட்டுல ரஜினிகாந்த்னு சொல்லிட்டு இந்த முன்னணி நடிகர்கள்லாம் இந்த இந்தியாவுல இப்ப ஜனநாயக படுகொலை பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு இல்லையா?
ம்.
சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்த முறைகேடு, இப்ப சூரத்துல வாபஸ் வாங்க வச்சது, இந்தூர்ல மத்திய பிரதேசத்துல வாபஸ் வாங்க வச்சது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து வாயை மூடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஆஹ் ஒரு சாதாரண கமெடியன் பாத்தீங்கன்னா மோடிக்கு எதிராக நான் போட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். ரங்கீலா அப்படிங்கிற ஒரு காமெடியன். அந்த காமெடியன் வந்து மாநிலங்கள்ல மிகப்பெரிய மக்கள் மத்தியில புகழ்பெற்ற நபர். மோடி எதிர்த்து வாரணாசியிலே நான் போட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
நீங்க அந்த காமெடியன் பேரு ஷாம் ரங்கீலான்னு சொன்னீங்க. நான் அவரை காமெடியனா பார்க்கல, அவரை ஒரு கதாநாயகனா தான் பார்க்கிறேன். காமெடியன் யாருன்னா மோடி தான் காமெடியன். ஏன்னா மக்களை சந்திக்கவே, மக்களை மக்கள் மன்றத்தில் வந்து சந்திச்சு வெற்றி பெறணும்ன்றது தயங்கி தான் அவங்க குறுக்கு வழிகளை வந்து கையில் எடுக்கிறாங்க. தேர்தல் ஆணையர் நியமனத்திலிருந்தே நீங்க அதை பார்க்கலாம். அந்த ராஜீவ் கண்ணா வந்து எப்படி அப்பாயிண்ட் பண்ணாங்க?
ம்.
உச்சநீதிமன்றம் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. என்ன, இந்த செலெக்ஷன் பேனல்ல வந்து உச்சநீதிமன்றம் இருக்கும், அப்புறம் பிரைம் மினிஸ்டர் இருப்பாரு, எதிர்கட்சி இருப்பாங்கன்னு சொன்னாங்க. இவங்க போய் உடனே ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் கொண்டு வந்து உச்சநீதிமன்றம் இருக்காது, பிரைம் மினிஸ்டர் இருப்பாரு, ஒரு இன்னொரு டெசிக்னேட்டட் மினிஸ்டர் இருப்பாங்க, it will be selected by prime minister, அப்புறம் ஒரு எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும், பிரைம் மினிஸ்டரும் அவர் செலக்ட் பண்ற ஒரு மினிஸ்டரும் அவங்க ஒரே அணி தானே. அது மோடி போன்ற ஒரு ஆளை எதிர்த்து பேச முடியுமா? அப்படி எந்த விஷயத்திலுமே இவங்க கிட்ட நேர்மை கிடையாது. இவங்களை போய் நீங்க வந்து ஆக்சுவலா இவங்களதான் காமெடின்னு சொல்லணும். இவங்களை எதிர்த்து போட்டி போடுறாரு பாத்தீங்களா, நீங்க காமெடின்னு சொன்னீங்க பாருங்க, ஷாம் ரங்கீலா, அவர் தான் நிஜ கதாநாயகன்.
ம்.
அவர் என்ன பேசியிருக்காரு? ஜனநாயகத்துல போட்டி போடுறதுக்கு ஆளே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகவே கூடாது, அதற்காக நான் கண்டிப்பா வாரணாசியில நான் போட்டி போடுறேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து பார்த்த இந்த இந்தூர்ல வந்து ஐ மீன் சூரத்துல வந்து அஹ் அன்ன போஸ்டா வந்து ஒருத்தரை செலக்ட் பண்றாங்க. அது எப்படி அன்ன போஸ்டா ஒரு ஜனநாயக நாட்டுல எப்படி அன்ன போஸ்டா செலக்ட் பண்ண முடியும்? நீங்க நல்லா பாருங்க தோழர், அங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் போட்டி போடுறாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட நபருடைய, இப்ப பதினஞ்சு பேர் போட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருடைய இதை தானே வந்து தகுதி நீக்கம் செய்யறாங்க, ஒருத்தர் மனுவை தான் அக்செப்ட் பண்றாங்க.
ம். ம்.
மீதி பதினாலு பேர் இருக்காங்க தானே. அப்ப அந்த பதினாலு பேர் வந்து ஏன் உடனே வந்து வா-, வாபஸ் வாங்குறாங்க சொல்லுங்க?
ம்.
ஒருவேளை ஒருவேளை தோழர் நீங்க இப்படி பாருங்க, அந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தகுதி நிராகரிக்கப்பட்ட நபரின் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா இந்த பதிமூணு பேர் வாபஸ் வாங்கியிருப்பாங்களா? அப்ப நீங்க மறைமுகமா மாறு வேஷம் போட்டுக்கிட்டு மறை மாறு வேடத்தில வந்து ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த வே-, வேலையை தானே பண்ணிருக்கீங்க.
ஆமா.
அப்ப எல்லா தொகுதியிலையும் அப்படித்தான் நீங்க இப்ப போடுறது எல்லாமே டம்மி கேண்டிடேட்ஸ் போடுறீங்க. போட்டு அவன் எப்போ வந்து காங்கிரஸோ இல்ல இந்தியா கூட்டணி சார்ந்த ஒரு நபரை வந்து தகுதி நீக்கம் செய்வாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம். ம்.
தகுதி நீக்கம் செய்தவுடன் எல்லாரையும் மிரட்டி வாபஸ் வாங்க வச்சு அண்ணன் போஸ்டா ஜெயிக்க வைக்கிறீங்க.
ம்.
இது ஒரு செயல்பாடா?
ம்.
இது ஒரு செயல் திட்டமா? இது ஜனநாயக நாடா? இல்ல இதுதான் டெமோக்ரஸியா? அப்ப அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குறியாக்குறீங்களா நீங்க?
ம்.
அதற்கு இடம் கொடுக்காத ஒரு சாதாரண நடிகன், அந்த அளவுக்கு பிரபலம் இல்ல. அவர் சோசியல் மீடியால மட்டும்தான் பாப்புலர். ஒரு அமிதாப் பச்சன் போலவோ ரஜினிகாந்த் அவர்கள் போலவோ இந்திய அளவுலயோ உலக அளவுலயோ பிரபலமான ஒரு நபர் கிடையாது. அவர் வந்து இதை எதிர்த்து போட்டி போடுறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அவருக்கு சல்யூட்ஸ் டாலர், முதல்ல நம்ம ஒரு சல்யூட்ஸ் கொடுக்கணும். இது போன்ற நபர்கள் தான் வந்து ஜனநாயகத்தை வந்து உயிர் போட வச்சிருக்க வந்து ஒரு காரணம்.
கண்டிப்பா.
ஆனா இன்னொன்னு நீங்க சொன்னீங்க, ஏழு கட்ட தேர்தல்ல இவர் ஏழாவது கட்டத்துல வந்து பேசுறாரு, இது போட்டி போடுறாருன்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க யோசிங்க, இது எவ்வளவு ஒரு இவருக்காகவே டிசைன் பண்ணிருக்காங்க. ஏழு கட்ட தேர்தலாம், அதுல வாரணாசி வந்து ஏழாவது கட்டத்துல வருமா?
ம்.
அப்ப மோடி அவர்கள் என்ன, அவர் ஏழு அவர் நல்லா போய் எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்ணணும்.
பிரச்சாரத்தெல்லாம் முடிச்சுட்டு கடைசியா அவர் தொகுதி வந்து அவர் பிரச்சாரம் பண்ணி முடிச்சுட்டு அவருக்காகவே இந்த எலெக்ஷனை டிசைன் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுங்கிறது கே கேள்விக்குறியா இருக்கு தவிர கேலி கூத்தாக்கிட்டாங்க. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி அது ஆக்சுவலா.
ம்.
அது வந்து இன்னைக்கு இல்லாம பண்ணிட்டீங்க.
கண்டிப்பா.
உங்களால வந்து வாக்கு சதவீதத்தோட எண்ணிக்கை, வாக்கு சதவீதத்தை சொல்ல முடியல. சொல்றதுக்கு ஒரு வாரம் ஆகுது இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில.
ம், ம், ம்.
சாயந்தரம் ஒவ்வொரு பூத்லயும் சாயந்தரம் சொல்லிடுவான் இவ்வளவு ஓட்டு போல் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா அன்னைக்கே அன்னைக்கு ஓவர் நைட்லயே அந்த ரெக்கார்ட்ஸை புல் பண்ணி கன்சாலிடேட் பண்ணி நெக்ஸ்ட் டே மார்னிங் பப்ளிஷ் பண்ண முடியும் அவங்களோட வெப்சைட்ல. ஏன் பண்ணல? ஒரு வாரம் எதுக்கு உங்களுக்கு டைம் எடுத்துக்கிறீங்க? அப்போ ஒரு தொகுதியில வந்து ஒரு இடத்துல வந்து இவ்வளவு பப்ளிஷ் ஆச்சுன்னு தெரிஞ்சா அது இன்னொரு இடத்துல ஏதாவது ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிடுமா, பிஜேபியோட வெற்றிக்கு வந்து அது ஒரு பாதிப்பு ஏற்படாதா அப்படிங்கிற அந்த வகையில தானே நீங்க அதை தடுக்கிறீங்க.
ம்.
சோ அந்த மாதிரி நபர்கள் கண்டிப்பா இருக்கணும் தோழர். அப்படி இருக்கிறவங்க தான் ஜனநாயகத்தை வந்து உயிர் போட இருக்க செய்வார்கள். அவருக்கு வாழ்த்துக்கள் அண்ட் சல்யூட்ஸ் ஆல்ரெடி சொன்னது போல.
கண்டிப்பா தோழர். இறுதியா ஒரு கேள்வி. ஆ கோவிஷீல்டு, கோவாக்சின் இந்த கொரோனாக்காக போடக்கூடிய தடுப்பூசி அந்த சான்றிதழ் மத்திய அரசுல இருந்து கொடுக்குறாங்க இல்லையா? அந்த சான்றிதழ்ல மோடியினுடைய புகைப்படம் இருக்கும். இப்ப அந்த கொரோனா தடுப்பூசியில வந்து பிரச்சனை இருக்குன்னு லண்டன் நீதிமன்றத்துல அந்த தயாரித்த நிறுவனமே ஒப்புக்கொண்டுச்சு. அதே நிறுவனத்துல இருந்து தான் இந்த பாஜக வந்து நிதியெல்லாம் வாங்குச்சு தேர்தல் நிதிகள் மூலமாக. இப்ப வந்து வட மாநிலங்கள்ல எங்க உயிரை பணையம் வச்சுட்டு பாஜக வந்து நிதி வாங்கியிருக்குதா அப்படின்ற ஒரு கோபம் வந்து மக்கள் மத்தியில இயல்பா எழும்பியிருக்கு. அதனாலதான் வந்து அந்த சர்டிபிகேட்ல மோடியினுடைய புகைப்படத்தை உடனே நீக்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விவாதம் இன்னைக்கு கிளம்பி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
பூனாவாலா கம்பெனி பூனாவாலா கம்பெனியிலிருந்து வாங்கியிருக்காங்க, நிதி வாங்கியிருக்காங்க. அதாவது பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒண்ணு உருவாக்குனாங்க தெரியுங்களா?
ஆமா,
எதற்காக, எந்த காலகட்டத்தில் அதை உருவாக்கினார்கள்?
கொரோனா காலத்துல.
கொரோனா காலத்துல. சோ எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல நீங்க வந்து பணத்தை வந்து எடுக்கலன்னா அது வந்து பிஎம் கேர் ஃபண்ட்ஸ் போகும்னு ஒரு புது ஒரு பொருளை கிளப்பி விட்டுருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய்லாம் தெரியல.
ம்.
சோ இப்படியெல்லாம் வந்து டிசைன் டிசைனா சட்டத்தை வந்து வளைத்து அவர்களுக்கு சாதகமாக அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணத்தை கொண்டு போற வகையில வந்து செஞ்சவங்க எதையும் செய்வார்கள். நான் ஆல்ரெடி சொன்னதுதான், ஏற்கனவே நான் சொன்னது போல ஒரு பழமொழி உண்டு. சில பேருக்கு, சில நபர்களுக்கு கல்யாண வீட்டுல மாப்பிள்ளையா இருக்கணும், எழவு வீட்டுல இருக்கணும்.
<laughs>
அப்படித்தான் நம்மாலும் அப்படித்தான். கோவிட் வேக்சின் தான் வந்து உங்கள் உயிர்களை காப்பாத்தும், கோவிட் வேக்சின் தான் வந்து இந்த நாட்டிற்கு தேவை, பல உயிர்களை காக்கும் அப்படின்னு சொன்ன பட்ச சொன்ன நேரத்துல மோடியோட போட்டோவை கொண்டு வந்து கோவிட் வேக்சின்ல வந்து வச்சாங்க.
ம்.
என்னமோ மோடியே அந்த மோடியே வந்து உங்களை வந்து அப்படியே காப்பாத்துற மாதிரி வச்சிருப்பாங்க.
ம்.
இன்றைக்கு அஸ்ட்ராசெனிகா நிறுவனம் வந்து பகிரங்கமா வந்து அவன் ஒத்துக்கிட்டான், ஆமாமா எங்களுடைய ஆர் அண்ட் டில வந்து இந்த போன்ற சில விஷயங்கள் எல்லாம் நம்ம கண்டறிந்தோம், அதையும் நாங்க வந்து சரி செய்யத்தான் நான் இன்னும் ஃபர்தர் ரிசர்ச் பண்றோம்னு அவன் சொல்றான்.
இப்போ ஒரு சென்சிபிளான பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணணும்? இல்ல, இல்ல கரெக்ட் தான்.
ம்.
எங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் முன்னாடியே வந்தது. It is a part of ரிசர்ச்ன்னு சொல்லியிருக்கணும். ஆனா மாறாக இவங்க என்ன பண்றாங்க? வெற்றி வரும்போது இவங்களோட புகைப்படத்த போடுறாங்க. அதுல ஒரு விமர்சனம் வரும்போது உடனே அவங்களோட புகைப்படத்த எடுக்குறாங்க. சரி இது என்னடா இது?
ம்.
இதுக்கு இதுக்கு சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னு ஒரு ஆர்வத்துல போய் பார்த்தா சங்கிகள் சில பேர் சொல்றாங்க. சொன்னா நீங்க ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. சிரிக்காம கேட்கணும். மா மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்கு.
<laughs>
இருங்க சொல்லி முடிச்சிடுறேன். மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்குங்க.
<laughs>
அதனால தான் மோடி அவர்களுடைய புகைப்படத்தை எடுத்துட்டோம்னு சொல்றாங்க. மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட்ட பத்தி பிஜேபி காரன் பேசுறது தான் உச்சகட்ட ஒரு காமெடி, ஒரு நகைச்சுவை அது.
வேடிக்கையா இருக்கு.
வேடிக்கையா இருக்கு. ஏன் நீங்க போயிட்டு உங்க தாலிய வந்து அறுத்து இஸ்லாமியர்கள் கிட்ட குடுத்துருவாங்க. அவங்க வந்து நெறைய புள்ள பெத்து இந்த நாட்டோட வளங்கள எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லும் போதெல்லாம், மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ம்.
கர்நாடகாக்கு போயிட்டு ஜெய் பஜ்ரங்க பலி அப்படின்னு சொல்லி பேசும்போது உங்களுக்கு மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட்லாம் தெரியலையா?
ம்.
இன்னும் என்னால பல லிஸ்ட் சொல்லிக்கிட்டே போலாம். யோகி ஆதித்யநாத் வந்து எயிட்டி வெர்சஸ் டுவெண்ட்டி அப்படின்னு சொன்னாரு. நீங்க வந்து ஏதாவது அ சரியா பேசலன்னா புல்டோசர் வரும் அப்படின்லாம் மிரட்டுனாங்க.
ம்.
இதெல்லாம் மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட்டா தெரியலையா? ஆக இவங்க இவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா எத வேணாலும் செய்வாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் தேவையில்லைன்னா அதை அப்படியே அங்கேயே தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதற்கு சிறந்த உதாரணம் இந்த கோவிஷீல்டு விஷயம். இதே போலத்தான் பல அரசியல் கட்சிகளும் அவங்க தேவையான நேரத்துல அ அவன் மேல வந்து ரேப்பு குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இவங்களுக்கு தேவையில்லைன்னா அது ஒரு ஊழல் கட்சி, அவங்க ஒரு ரேப் விக்டிம் தான் இப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கழட்டி விடுவாங்க.
ம்.
இது பாஜக காலம் காலமா செய்து வர ஒரு சீப் பாலிடிக்ஸ். சீப்பான நபர்கள் சீப்பான பாலிடிக்ஸ் தான் செய்வாங்க தோழர்.
நிச்சயமா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி, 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 நன்றி.